ஆய்வு அப்படின்னு மேற்கொள்ளப்பட்டுள்ளது இதில் ஒன்பது நாட்களின் அடிப்படையில் இன்றைக்கு கடைசி இறுதி நாளாக இத்துடன் இது நிறைவு பஞ்சாத்த அகழ்வு பணி

இது தொடர்பான மேலதிகமான நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடத்தப்பட வேண்டும் பாத்தி மயான புதைப்பிடி அகழ்வு பணிகள் இன்று ஒன்பதாம் நாளும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி அளவில் இருந்து தற்போது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த கடந்த ஒன்பது நாட்களுக்கான அகழ்வு பணி ஒரு பரச்சாட்டகரமான அகழ்வு பணியாகவே மேற்கொள்ளப்பட்டிருந்தது இதில் எத்தனை மனித எண்பு தொகுதியில் காணப்படுகின்றது என்றும் அது தொடர்பான அடிப்படைகளை ஆராய்வதற்காக நிபுணர்களினுடைய அபிப்பிராயங்களை பெறுவதற்காகவுமானதாக இந்த பரிட்சா தகவல் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது ஒன்பது நாட்களின் அடிப்படையில் இன்றைக்கு கடைசி இறுதி நாளாக இத்துடன் இது நிறைவு பரிட்சா தகழ்வு பணி பரிச்சார் தகழ்வு பணி நிறைவுகின்ற இன்றைய நிலையில் மொத்தமாக வந்து பத்தொன்பது முழுமையான மனித எலும்பு பகுதிகள் வந்து அடையாளம் காணப்பட்டு குறிக்கப்பட்டிருந்தது இன்றைய முடிவு நாளில் அந்த பத்தொன்பது எம்பு பகுதிகளும் முழுமையாக அகழ்ப்பணி இடத்திலிருந்து அகற்றப்பட்டு பாதுகாப்பாக சேகரிக்கப்பட்டு சட்ட வைத்தல் சேகரிக்கப்பட்டு இருக்கிறது நீதிமன்றத்தில் அவர் முதலாக நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பு இந்த அடிப்படையில் ஏற்கனவே நேற்று நீதிமன்றம் இது சடலங்களை புதைப்பதற்கான ஒரு இடமாக காரியமைத்தப்பது புதைகுலியாக பிரேரணப்படுத்தியிருந்த நிலையில் இது தொடர்பான மேலதிகமான நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடத்தப்பட நடத்தப்படவில்லை நான் வந்து சட்ட வைத்திய நிபுணர் பிள்ளை அவர்கள் நேற்று நீதிமன்றத்தில் பேர் அதற்கு முயற்சியாக அதற்கான சில பாதேடு அங்கு அனுப்பி வைக்கப்பட்டது உத்தேச திகவ கிட்டத்தட்ட ஜூன் மாதம் இருபதாம் தேதி நிலவும் கல் கண்டு ஆரம்பித்ததற்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது ஆனால் பாதேட்டினுடைய அங்கீகாரம் நிதி அனுசரணை ஆகியவற்றின் அனுமதியின் பின்னர் நிச்சயமாக அந்த திட்டவையில் ஆரம்பிக்கப்பட முடியுமா இல்லையா என்பது வந்து நீதிமன்றத்தை தீர்மானிக்கிறது பங்கு வெட்டி திறப்பினருக்கு அறிவிக்கப்படும் தெரிவிக்கிறேன் ஏற்கனவே இந்த சேட்டலைட் மூலமான சில படங்கள் எடுக்கப்பட்டு அங்கே சில எடுக்கிற மாதிரி இடங்கள் அது தொடர்பாக இன்றைக்கு ஏதாவது மேலதிக ஆய்வுகள் அகழ்வு பணி ஏதாவது மேற்கொள்ளப்பட்டிருக்கா என்ன இன்றைக்கு அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் வந்து ட்ரோன் கேமராவின் உதவியோடு குறித்த சமூக திட்டமாக இருக்கலாம் என்ற பகுதி வந்து படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு அது எடுக்கப்பட்டு தற்போது ஆய்வுக்காக வந்து பேராசிரியர்

அனுசரணையும் அந்த படத்தினுடைய உதவியோடையும் அதே நேரத்தில் இன்றைக்கு காலமுறை காலையில் வந்து டோன் மூலமாக வந்து எடுக்கப்பட்ட படத்தின் அடிப்படையிலையும் விசேஷமான பிரதேசங்கள் அடையாளம் காண முடியும் எழுதிய ஆரம்பமும் முடிவும் என்றது வந்து தற்போதைக்கு இப்போதைய நிலைமையில் வந்து சொல்லும் பாதுகாப்பு தொடர்பாக நேற்று யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தால் போலீஸ் உத்தியோகத்தில் வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு வந்து தாங்கள் முன்னெடுப்பார்கள் என்று சொன்னதோடு இந்து வார்த்தை இந்து மயானத்தினுடைய நிர்வாக குழுவினரில் இருந்து ரெண்டு பேர் வந்து குறித்த பொலிசெல்களோட வந்து பாதுகாப்பு தொடர்பாக வந்து அவர்களோடு தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று சட்டம் இடத்தப்பட்டது அதற்கு அந்த குறித்த இந்து மயான நிர்வாகத்தினரும் ஒத்துழைத்து அதே நேரத்தில் நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பு வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு வர அதாவது இது எக்கால பகுதிக்குரிய என்பது தொடர்பு ஏதாவது காவல் அறிக்கை புறப்படுறதுக்கு ஏதாவது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கா இல்ல முழுமையா நிறைய பெற்றது மின்னது நடக்குமா இல்ல இதுவரையில் கடந்த ஒன்பது நாள் நடந்தது வந்து ஒரு மனித புதல் இல்லையா என்றது தொடர்பான தீர்மானம் எடுக்கிறதுக்கான பரிச்சார்த்த ஆய்வு பணிகள் நடைபெற்றது இது தொடர்பாக மேலதிகமாக கால நிர்ணயம் என்ன செய்யணும் அல்லது இது தொடர்பான நிகழ்வுகள் தொடர்பான விடயங்களை ஆராயறது என்பது வந்து பூர்வாங்க அகழ்வு பணிகள் வந்து முற்றுமுழுதாக முடிஞ்சது இருக்கிறது தான் அது தொடர்பான தீர்மானம் வந்து மீண்டும் அப்போ இந்த அடுத்த கட்டம் ஆரம்பிக்கப்படும் உத்தேசமாக வந்து ஆணி மாதம் இருபத்தாறாம் தேதி வந்து இன்றைக்கு அது வந்து காது இன்றைக்கு தான் சட்ட வைத்திய அதிகாரி வந்து நீதிமன்றத்தில் கையெழுத்திட்டேன் அது இந்த நீதிமன்றத்தில் வந்து தகந்த திணைக்கலங்களுக்கு அனுப்பி அது தொடர்பான அனுமதி வர்றதுக்கு அப்படின்னு கொஞ்சம் காலத்தில் அதுக்கு பிறகு நீதி